Hello friends, welcome. இந்த வீடியோவில் எப்படி வந்து சாஃப்டான idli வந்து வீட்டில் வந்து சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இட்லியில் என்ன இருக்குது அப்படின்னு நிறையா பேர் நினைப்பீங்க. பட் இட்லியுமே வந்து நிறையா பேருக்கு வந்து சாஃப்டாக வரல, ரேஷியோ என்னங்க அப்படின்னு வந்து கேட்குறது உண்டு. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து ஒரு டம்ளர் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அது வந்து அவங்க அளவுக்கு வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு குழம்பு கரண்டி இருக்கும். ஸோ இதில் முக்கால் கரண்டி வந்து நான் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துருக்கிறேன். ஸோ வெந்தயம் வந்து எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அதுவுமே வந்து சாஃப்ட்னஸ்க்கு வந்து ஒரு அடையாளம் தான். ஸோ வந்து நாம் எந்த டம்ளரில் உளுந்து அளந்தோமோ அதே டம்ளரில் நான் ஏழு டம்ளர் வந்து ஐயாறு இருபது idli அரிசி எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து நார்மல் நம்ம குண்டு குண்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த idli அரிசி எடுக்காமல் நான் வந்து ஐயாறு இருபது idli அரிசி வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது நான் தனியாக செப்பரேட் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இந்த அரிசி வச்சு நம்ம எப்படி வந்து idli சாஃப்டாக செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டையுமே வந்துட்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஸோ காலையில் அரைக்கிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து மார்னிங் தான் அரைச்சேன். முக்கால்வாசி வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதுங்க, அதுக்கு மேலே ஊற வேண்டியது கிடையாது. ஸோ உளுந்து வந்து அரைக்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம போட போகிறோம். ஸோ உளுந்தும் வெந்தயமும் வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து கிரைண்டரில் போடும்போது நம்ம அவுள் வந்து நம்ம வெந்தயம் கரண்டி எடுத்தோம் இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி முக்கால் கரண்டி அவுள் வந்து ஊற வச்சுக்கிறோம், ஊற வச்சுக்க போகிறோம். ஸோ அரிசி ஊற வைக்கிற அந்த பாத்திரத்துலேயும் இந்த அவுளையும் கழுவிட்டு போட்டுருங்க. ஸோ உளுந்து ஆட்டி முடித்து நம்ம எடுக்கும் போது இந்த அரிசியும் இந்த அவுளும் வந்து ச ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதை நம்ம நெக்ஸ்ட் வந்து ஆட்டிக்கலாம். அரைக்கிறதுக்குமே சில பக்குவங்க வந்து இருக்குங்க. ஸோ ஒரே அடியாக தண்ணியை வந்து ஊற்றிடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்த மாதிரி தான் வந்து உளுந்தையும் ஆட்டுறோம். அதே மாதிரி தான் அரிசியும் வந்து ரொம்ப வந்து தண்ணியாக ஆட்டாமல் நம்ம வந்து பதமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து ரொம்ப நைஸாக ஆட்டாமல் கொஞ்சம் ரவை பதத்துக்கு காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, ஸோ இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருக்கிற போது நம்ம எடுத்துடணும். ரொம்ப நைஸாக ஆட்டினீங்கனாலும் idli வந்து பஞ்சு மாதிரி வராது. ஸோ இந்த மாதிரி பரு பரு இருக்கிற மாதிரி ஆட்டி எடுத்தாலே போதும். ஸோ உளுந்துக்கு ஒரு இருபது நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் ஊர் ஆட்டினா போதும். அதே மாதிரி அரிசிக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து நாற்பது நிமிஷம் ஆட்டினா போதுங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து இந்த உளுந்தையும் அரிசியும் வந்து சேர்த்து ஒன்றா கலக்கி வச்சிடலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா idli ஊற்றும் போது idli ஊற்றுறக்குமே வந்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் வந்து idli வந்து ஊற்றி வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து idli ஊற்றி வச்சுருவாங்க. ஸோ அதனாலேயும் அந்த சாஃப்ட்னஸ் வந்து வராது. ஸோ நான் தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம idli பாத்திரத்தில் இந்த துணி வச்சோ இல்லை வந்து அவங்கவுங்க idli பாத்திரம் என்ன வச்சுருக்கீங்களோ அதில் இந்த மாதிரி வந்து த தண்ணியுமே வந்து ரொம்ப ஆட் பண்ணாமல் அந்த மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஸோ அந்த ஊற்றும் போது அந்த கன்சிஸ்டன்சியும் ரொம்ப முக்கியங்க. ஸோ ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டான இந்த idli பதத்துக்கு நீங்கள் ஊற்றி எடுத்து பாருங்கள். பத்து நிமிஷம் நல்லா வெந்து idli நல்லா பூ மாதிரி வருங்க.
நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து வீட்லேயே நல்லா மெது மெதுப்பான idli வரும். ஸோ நிறைய பேர் நல்லா வெ வெரைட்டியான டிஷ்ஷஸ் சமைப்பீங்க, பட் idli வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்குது அப்படின்னு வந்து வீட்டில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் வந்து எக்ஸ்ட்ராவாக அவுல் இல்லாமல் நீங்கள் சோயாபீன் சேர்த்தலாம். ஸோ ஆட்டினதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் கூட ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா idli வந்து சாஃப்டாக வருங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ரேஷன் அரிசியில் idli வந்து எப்படி சாஃப்டாக வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்களா, idli வந்து பிச்சதுக்கப்புறம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இதில் வந்து நம்ம சூடாக இட்லியில் ஒரு குழம்பு சொட்டு சாப்பிடும் போது வீட்டில் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ குழந்தைங்களுமே வந்து idli வந்து சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. இல்லாட்டி நிறைய பேர் வீட்டில் வந்து idli வேணான்னு சொல்கிறதுக்கும் ரீசன் வந்து அதுதான். ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக idli தக்காளி சட்னி வந்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. Thank.